வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது அதிமுகவின் உண்மையான பலம் என்ன? ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் சென்னையில் உட்காந்துக்கிட்டு அதிமுக முடிந்தது, கரைந்தது, சின்னாபின்னமானது, இனி அடுத்த தேர்தலில் இன்னும் மீண்டும் சரிவைத்தான் இருபத்தாறில் பெரும் சரிவை சந்திக்கப் போகிறது என்று ஆளாளுக்கு அள்ளி விட்டு கொண்டு இருக்கிறார்கள். சரி, ரைட்டு. நீங்கள் இந்த வ அள்ளி விட்டு கொண்டிருந்த யாராவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் களத்தை துல்லியமாக உங்களால் சொல்ல முடிந்ததா? ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க நாற்பதுக்கு நாற்பது திமுகன்னு, அது வாஸ்தவம் தான். ஆனால் யார் எப்படி எங்கே வாங்குவார்கள், குறிப்பாக அந்த விஐபிகள் நின்ன பத்து தொகுதிகளில் என்ன நடக்கும், இதை யாராலையும் கணிக்க முடியலையே. ஆனால் அதை அனைத்தையும் தமிழகத்தின் ஒட்டுமொத்த ரிசல்ட்டையும் அனைத்தையும் மிக துல்லியமாக கணித்தவன் நான் தான். ஏன்னா ஆனால் நம்மளை ஒரு டிவியும் கூப்பிட்டு எந்த விவாதம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். காரணம், இங்கு ஒரு பிம்பம் தமிழக இதில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. என்னது, இப்படி போட்டிருந்தா தான் அறிவாளி, அது நான் போடலை. இல்லைன்னா ஒரு நாலஞ்சு டிவி, ஒரு சமுதாய டிவி, அந்த சாதிகளை நான் பிறந்திருந்தாலும் கூப்பிட்டு பேசியிருப்பானுங்க. ஏன்னா அந்த சாதியிலையும் நான் பிறக்கலை, அப்போ அந்த சாதியிலையும் பிறக்கலை, இந்த சாதியிலையும் பிறக்கலை. பிறகு என்னை எவன் கூப்பிட்டு ப பேச போகிறேன்? பேச மாட்டேன். நமக்கு துணை இந்த யூடியூப் தான். ஏன்னா இதையும் இவ அதுதான் சொல்கிறேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை மிக துல்லியமாக கணித்தேன். க அறுபது எழுபதாயிரம் பேர் அதை பார்த்தான். பார்த்துட்டு நாலாயிரம் பேர் தான் சப்பில் நின்றுக்கிட்டு இருந்தான். அப்போ இந்த வாசகர்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறான், இதையும் அதையும் தான் நம்புகிறேன். ஏன்னா வாசகர்கள் அப்படி தான், பெரும்பகுதி முட்டா பயல்கள் தான். ஏன்னா வாசகர்கள், ஏன்னா இன்று தமிழகத்தை இவ்வளோ துல்லியமாக கழித்து கொடுத்தனே, அதுக்கு பிறகாது இந்த ஆள் என்ன சொல்கிறான், இவர் எப்படி இவரால் சாதிக்க முடிந்திருக்கிறது, அப்போ இவருடைய கருத்துக்கள் என்னென்னு வந்து பார்க்குறாங்களா? அந்த இது பெரிய புலி, ஏன்னா பெரிய யூடியூப் வச்சுருக்காருல, அந்த புலியைத்தான் போய் பார்க்குறானுங்க. அவர் தான் அறிவாளி மாதிரி. ஆக உங்கள் அறிவுத்திறனும் குப்பை தான்டா, பார்வையாளர்களையும் முக்கால் வாசி குப்பைகள் தான் நீங்கள்லாம். ஏன்னா எதை யார் கரெக்டாக சொல்கிறாங்க, ஈரோடு கிழக்கையும் சொல்லி அது அது இடைத்தேர்தல். ஆனால் இடைத்தேர்தலில் வெற்றின்னு எல்லா பயிலும் சொல்லுவான். வாக்கு முதற்கொண்டு பத்து நாளுக்கு முன்னாடி கொடுத்துட்டேன். அதே மாதிரி பொது தேர்தல், பொது தேர்தலை கணிப்பது சாதாரண காரியம் இல்லை. இவ்வளவு துல்லியமாக பண்ணியும் நீங்கள் அந்த அங்கீகாரம் பார்வையாளரும் கொடுக்கலன்னா நீங்களும் அந்த குப்பை தான். என்ன தமிழக அரசியல் விமர்சகர்கள் என்ற குப்பைகள் உட்கார்ந்து கொண்டு குருடர்கள் இந்த யானையை தடவுவானுங்கள்ல, தடவி இது மொறான் இதுன்னு கதை சொன்னானுங்கள்ல, அப்படி கதைகளை சொல்லிக்கிட்டு உக்காந்துருக்கானுங்க சென்னையில். ரைட்டு, என்னை நம்பும் வாசகர்களுக்கு அதிமுகவின் தற்போதைய பலம் என்ன என்பதை மட்டும் விளக்குகிறேன். அதிமுகவின் தற்போதைய பலம் என்பது ஏன்னா நாம் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? கட்சி ரீதியாக இன்று இபிஎஸ் வசம் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சதத்துக்குள் கட்சி பலம் இருக்கிறது என்று சொல்லியிருந்தோம். சரி, ஆனால் அதே சமயத்தில் தேமுதிக நான்கு முதல் ஐந்து சத வாக்கை நிச்சயம் தரும் என்றும் சொல்லியிருந்தோம். ஏன்னா தேமுதிக இருந்தது க ஒன்றரை வருஷம் முன்னாடி எடுக்கிறப்ப டூ பாயிண்ட் சிக்ஸ், அதை நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். அந்த மரணம், அவரது மரணம், அதுக்கு பிறகு ஒரு அனுதாபம், பழைய அந்த தேமுதிக தொண்டர்கள் மீண்டும் வந்து கட்சியில் செயல்பட ஆரம்பித்தது. இதெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு நாலு முதல் ஐந்து சதம் வரைக்கும் கொண்டு வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் நடந்தது என்ன? அந்த கட்சி பலம் அப்போ குறிப்பிட்ட இருபது டு நாலுனா இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு டு அஞ்சுனா இருபத்தி ஏழு. அப்போ அவர்களுடைய கட்சி பலமே இந்த கூட்டணி அதிமுக தேமுதிக இந்த கூட்டணியின் பலமே குறைந்தபட்சம் இருபத்தி நாலு, அதிகபட்சம் இருபத்தி ஏழு. இதுதான் அந்த களத்தின் உண்மையான நிலவரம். ஆனால் அவர்கள் வாங்கி இருக்கிறதோ அந்த இருபத்தி நாலை விட ஒரு சதம் குறைவாக இருபத்தி மூணை தான் வாங்கி, அந்த மினிமம் கட்சி பலத்தை விட ஒரு சதம் குறைவாக வாங்கியிருக்கிறார்கள். சரி, அப்போ அப்போ கட்சி ஓட்டை மட்டும் இவங்க வாங்கியிருக்காங்களா? கட்சி மட்டும் ஓட்டை மட்டும் வாங்கியிருக்காங்களா? இல்லை, இதுவும் தவறு. இப்பொழுது அவர்கள் வாங்கியிருக்கிறது இருபத்தி மூணு சதம் கட்சி ஓட்டு மட்டும் அல்ல. அப்போ என்ன நடந்திருக்கிறது களத்தில்? அதாவது நீங்கள் பல தொகுதிகளில் பார்க்கலாம், பதினைந்து தொகுதிகளுக்கு மேலான தொகுதியில் அதிமுக படுத்தே விட்டது. உதாரணத்துக்கு வேலூர் தொகுதி எடுத்துக்கோங்க, வேலூர் பார்லிமெண்ட். வேலூர் பார்லிமெண்ட்டில் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த கூட்டணி முப்பது சதவீத ஓட்டை கண்ணை மூடிக்கொண்டு வாங்க வேண்டிய, ஏன்னா அதிமுகவும் அங்கே வலிமையாக இருந்தது, தேமுதிகவும் அந்த கட்சிக்குரிய வலிமை ஐந்து பர்சன்ட் ஆறு அந்த அளவில் வேலூர்லேயும் இருந்தது. ஆனால் அதிமுக இருபத்தஞ்சி பர்சன்ட் நிச்சயம் குறைவில்லாமல் நல்ல வலிமையான ஒரு பகுதியாக இருந்தது. அப்போ முப்பது சதவீத வாக்கை அவர்கள் வாங்கியிருக்க வேண்டும், குறைஞ்சபட்சம் இருபத்தெட்டு சதம் வாங்கியிருக்கணும். ஆனால் என்ன நடந்தது? துரைமுருகன் பையனும் இவர் ஏசிஎஸும் பணத்தை அள்ளி வீசுகிறார்கள். அதிமுக மேலிடம் இல்லை பேருக்கு பண்ணுங்கன்னொன்னா அவரும் கடைசியில் பேசாமல் படுத்துக்கிட்டார். அப்போ அந்த அதிமுக பத்து புள்ளி சம்திங் தான் வாங்கியிருக்கு.
கட்சி வாக்கையாவது வாங்கியிருக்கணும்ல, கூட்டணி பலம், கூட்டணி பலனாலே இருபத்தெட்டை வாங்கியிருக்கணும்ல. ஏன் அந்த பதினெட்டு சதவீதம் எங்கே சென்றது? எங்கேன்னா இதுதான். என்னது, அக்கட்சியில் உள்ள வன்னியர்கள் ஒரு பகுதி இருந்திருப்பாங்க இல்லையா அதிமுகவில் தேமுதிகவில், அவர்கள் அனைவரும் நமது துரைமுருகன் பையனுக்கு போடுவோம்னு அங்கிட்டு போயிட்டாங்க. சரி, பிறகு ஒரு பகுதி முதலியார்கள் மற்ற பிற சமூக வாக்குகள் ஏசிஎஸ்க்கு கொஞ்சம் போயிருச்சு. பிறகும் ஒரு பகுதி இது எதையும் சேராதவர்கள், அவர்களுக்கு என்ன என்ன ஓட்டம்னா பாஜக ஜெயிக்க தோ தோக்கணும், அப்போ நம்ம போட்டு விட்டு போயிடுவோம். யாருக்கு? துரைமுருகன் பையனுக்கு. ஏன்னா காசு ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காருல்ல, துரைமுருகன் பையனுக்கே போட்டு விட்டுவோம்னு கொண்டு போய் சாத்திட்டாங்க. ஆக அதிமுகவின் வாக்கு வங்கியை அந்த பதினெட்டில் ஒரு நாலைந்து சதம் தான் வந்து இவங்க வாங்கியிருப்பாங்க. யார்? பாஜக. ஆனால் பத்து பன்னிரெண்டு சதவீத வாக்கை யார் பெற்றுக்கொண்டார்கள் என்றால் துரைமுருகனின் பையன் பெற்றுக்கொண்டதால் தான் அந்த அபார வெற்றியை அவர்களால் பெற முடிந்திருக்கிறது. இதுதான் அங்கே ஒரு சிலர் இன்னும் சொல்லலாம், இந்த கூட்டணியில் தீவிரவாதிகளாக இருக்க ஒரு சிலர் வெறுத்து போய் ஓட்டு போடவே போகாமல் இருந்துக்கிட்டான் அங்கே. அதையும் நான் கண்கூடாக கண்டறிந்தேன். ஆக இவ்வாறு இப்படி ஆக கட்சி ஓட்டே வாங்க முடியலையே, கட்சி ஓட்டே அண்ணன் பாஜகவுக்கும் விழுந்திருக்கு, டிஎம்கேவுக்கும் போய் விழுந்திருக்கு. இது மாதிரி நிலைமை ராமநாதபுரம், தேனி இரண்டையும் உதாரணமாக சொல்லலாம். இங்கே கட்சி பலத்தில் அதிமுகவில் பயணித்து இப்போ வர பயணித்து கொண்டிருக்கிற முக்குலத்தோர்கள் கிராமந்தோறும் முழுவதும் குக்கருக்கு அடித்து விட்டனர். ஒட்டுமொத்தமாக தொண்ணூறு சதம் குக்கருக்கு அடித்து விட்டனர். ஆக கட்சியில் தான் இப்பயும் இருக்காங்க, அவங்க ஒன்றும் குக்கருக்கு போயிடல, கட்சியில் தான் இருக்கான். இந்த தடவை தினகரனுக்காக போடுவோன்னு போட்டாங்க. ராமநாதபுரத்துலேயும் அதே ஸ்டேட்மெண்ட்டு தான், நாங்கள் அதிமுக தான் இருக்கோம், இந்த தடவை எங்கள் ஓபிஎஸ்க்காக போடுவோம் போட்டாங்க. ஆக இந்த மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு இப்படிப்பட்ட இதுகளில் இது ஒரு வித இழப்பு. ஏன்னா ஆனால் அவர்கள் நிரந்தரமாக சென்று விடுகிறார்களா? இல்லை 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 நான் ரெட்டலை தான். காரணம், எதிர்கால அரசியல் பயணத்தை அவர்கள் வகுக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை எதிர்கால அரசியல் எதில் இருந்தால் ஜெயிக்க முடியும். ஆக அவர்களுக்கு அது தெரியுது, டிடிவி ஓபிஎஸ் போனால் ஜெயிக்க முடியாது போல, குறைஞ்சபட்சம் இந்த தொகுதியில் ஜெயிக்கவாது வைப்போன்னு போராடினா எங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகலை, அதனால் நம்ம இதுலேயே இப்போ ரெட்டலையிலேயே போயிடுவோங்கிற அந்த முடிவில் தான் இன்றும் நிற்கிறார்கள். சரி, இது தவிர அதிமுகவின் வாக்கு வேறொரு சித்து விளையாட்டையும் நடத்தியிருக்கிறது. உங்களால் நம்ப முடியுமான்னு தெரியல. இதே கோயம்புத்தூர் தொகுதியிலேயே அதிமுக வாக்கு அவர் சொல்கிறாரு, யார் ஒரு அவர் வந்து ஒன்றும் சாதாரண கிளாஸில் அப்பர் கம்யூனிட்டி, அப்பர் எக்கனாமி வசதி படைத்தவர் நண்பர் பேசுனா எலெக்ஷன் பிறகு சொல்கிறாரு, சார் நான் அதிமுக தான் போடலான்னு இருந்தேன் சார், எங்கள் வீட்டில் அதிமுக ஜெயிக்கிற மாதிரி தெரியல, இந்த ஆள் வ வரக்கூடாது. அதுக்கு நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் அவருக்கு வயசு அறுபதை நெருக்கி இருக்குன்னு நினைக்கிறேன், ஐம்பதை தாண்டி ஐம்பத்தஞ்சு. நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் திமுக போட்டதே இல்லை. ஆனால் நானும் ஒய்ஃபும் போய் திமுக போட்டு விட்டு வந்துட்டேன் சார். எப்படி இருக்குது அண்ணா திமுக வாக்கு யாருக்கு போய் விழுகுது? திமுகவுக்கு. நீங்கள் உடனே சொன்னால் அண்ணா திமுகவும் திமுகவும் கூட்டு சேதிம்பீங்க. அதெல்லாம் கட்சியில் ஒன்றும் செய்யலை. அந்த இண்டிவிஜுவல் பேர்சனுடைய எண்ணம் அண்ணா அதிமுக போட வேண்டியவர் அண்ணா அதிமுக வரப்போகிறதில்ல, அண்ணாமலை வரக்கூடாது என்று முடிவெடுத்து தீர்க்கமாக திமுக அடிச்சுட்டு வந்திருக்காங்க. அவரை போல் எத்தனை ஓட்டு விழுந்திருக்காங்க. ஆக இங்கே அதிமுக ஓட்டு பெரும்பகுதியை அண்ணாமலை வாங்கினார். ஆனால் ஒரு சிறு பகுதியை திமுக வாங்கியது. ஆனால் வேலூர் ஆகட்டும், வேலூரில் சொல்லிட்டேன். இப்போ இது தேனி ராமநாதபுரமே உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். தேனியை பர்டிகுலராக ஏன் தொகுதி பக்காவாக சொல்கிறேன். நிச்சயம் வந்து இங்கிருந்து அவ்வாறு முக்குலத்தோர் ஓட்டு அதிமுக இருந்து மாறிய ஓட்டுங்கிறது ஒரு முக்கா, ஏன்னா ஏற்கனவே அவர்கள் அனைத்து கட்சியிலும் இருக்காங்க. ஆனால் அதிமுகவில் பயணித்து இந்த மாதிரி குக்கருக்கு போட்டவங்கன்னு ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ஓட்டு இருக்கும், எழு அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா ஒரு லட்சம் ஓட்டுக்கு உள்ளதான். ஆனால் இன்னும் ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு என்ன ஆயிருக்கு தெரியுமா? குக்கர் வரக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன உளவியல் தான். பிற சமூகங்கள் இவர்கள் இப்படி அணி திரண்டு தொண்ணூறு பர்சன்ட் ஒரு பக்கம் போகிறப்ப பிற சமூகங்கள்லாம் ஏடிஎம்கே நம்ம கட்சி வரப்போகிறதில்ல, போடு திமுகவுக்கே காசு கொடுத்துருக்கேன், அவன் மட்டும்தான் காசு கொடுத்தேன், அதுக்கு இருக்கட்டும் இது போடுன்னு போட்டிருக்காங்க. அப்படி போட்டதுனால தான் மூணு லட்சம் வித்தியாசம். ஏனென்றால் இன்னொன்றை சுட்டி காட்டுகிறேன். திமுக கட்சி பலகீனமாக உள்ள பாராளுமன்ற தொகுதிகளில் ஏறக்குறைய இதுவும் ஒன்று. மீ அடிப்படை கட்சி அடிப்படையில் பலகீனமான தொகுதி. ஏதோ கூட்டணி அடிப்படையில் வெற்றி பெறுகிறார்கள் செய்கிறார்கள், அது வேற. கட்சி திமுக மிக பலகீனமாக உள்ள பகுதி தேனி பாராளுமன்றம். ஏன்னா இன்றும் தான், இன்றும் பெரிய வலிமை கிடையாது. எனக்கு தெரியும் இந்த மண்ணின் உக்காந்துட்டு இருக்கவனுக்கு. அப்படிப்பட்ட இது ஜெயிக்கும் தான் சொல்லியிருந்தேன். எப்படி ஜெயிக்கும்? ஒரு லட்சத்துக்கு ஜஸ்ட் மேலேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மூணு லட்சம் போனதற்கான காரணம் இந்த அதிமுகவில் வெறுப்புற்ற வாக்கு வங்கி. ஏன்னா அதிமுக ஒரு இரநூறுவாயை கொடுத்து வேலையை எங்கள் தேனியில் செஞ்சுருந்தா தினகரனுக்கு போகிற வாக்கை தடுக்க முடியாது. அந்த முக்குலத்தோர் எண்பதாயிரம் ஷிஃப்ட் ஆகிறத தடுக்க முடியாது. ஆனால் இப்போ திமுக கொண்டு போய் போட போய் தான் அவர் ஒன்றே லட்சத்தில் ஜெயிக்க வேண்டியவர் ரெண்டே முக்கால் லட்சத்துக்கு மேலே ஜெயிக்கிறார். அது யாருடைய வாக்கு என்றால் அதிமுகவின் வாக்கு. ஏன்னா இது அப்பட்டமான உண்மை. இங்கும் அதே உண்மைதான், அந்த அதே உண்மை ராமநாதபுரத்திற்கும் பொருந்தும், அங்கும் அதே உண்மைதான். ஆக அதிமுகவின் வாக்கு எப்படி எப்படியெல்லாம் சிதறி இருக்கிறது என்று பாருங்கள். ஏன்னா ஆனால் சரி அப்போ போட்டாங்க, இனிமேல் அப்போ டிடி கூட தான் போக போகிறாங்களா? அல்ல தங்கத்தமிழ் செல்வன் திமுக கூட போ பயணிக்க போகிறார்களா? இல்லை, அதிமுக தானா.
எப்படிப்பட்ட வினோதம் பாருங்கள். ஏன்னா இப்போ காரணம் அந்த இயலாமையில் வரப்போகிறதில் குக்கர் வர வேணான்னு கொண்டு போய் சாத்திட்டாங்க ஒன்றரை லட்சம். அதனுடைய விளைவு தான் திமுக வேட்பாளர் மூணு லட்சத்திற்கு அருகில் என்று வெற்றி பெறுகிறார். அவ்வளவு கட்சி பலம் இங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா ஏன்னா அதே போல தான் தடுமாறி கொண்டிருந்த துரைமுருகனின் மகன் எப்படியாவது வெற்றி பெறுவான். ஏன்னா ரொம்ப பலகீனமாக அங்கே திமுக இருந்தது, அங்கேயும் தான். அதாவது குறிப்பாக துரைமுருகன் மகன் மேலே வே அதிருப்தி பயங்கரமாக இருந்தது. அங்கும் வெற்றி பெற்று பெருவெற்றியை பெற்றதுக்கு காரணம் அதிமுகவின் வாக்குகள் தான். இதுதான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆக அதிமுக வாக்கு எப்படி, இதுக்கெல்லாம் காரணம் அதிமுக தலைமை இந்த பதினைந்துக்கு மேற்பட்ட தொகுதிகளில் ஒழுக்கமாக அந்த செய்ய வேண்டிய பணிகள். என்ன பண்ணுறது, அரசியல்னா துட்டு செலவு பண்ணித்தானே ஆக வேண்டியிருக்கு. இப்படிலாம் இக்கட்டு வரும் என்பதை எடப்பாடி உணராமல் விட்டது அவர் செய்த மிக பெரும் தவறு. இன்று அதனால்தான் சிக்கலில் நிர்பந்தத்தில் நின்று கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தை எப்படி வழி நடத்த வேண்டும் என்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இது என்ன இது இது தவறு செய்தவர் எடப்பாடி தான். அவர் ஏன்னா அவர் தானே கட்சியை பார்த்தாரு, அவர் தான் ரைட்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்படி இப்படிலாம் ஆச்சு. சரி, அந்த அந்த இது அரித்மெட்டிக்கு வருவோம். இருபத்தி மூணு வாங்கியிருக்கு இல்லையா, இதில் கட்சி பலம் என்னவாக இருந்திருக்கிறதுன்னா, அந்த பதினைந்துக்கு மேற்பட்ட தொகுதியில் அவங்க வேலை செய்யலை, கட்சி எப்படி இவங்க ஓட்டே மாறி போயிடுச்சுன்னு சொன்னேன். அப்போ என்னென்னா, அதே சமயத்தில் எப்படி இவ்வளவு மாறி போய் எப்படி அந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு மினிமம் ஓட்டு கட்சி ஓட்டு இருபத்தி மூணு எப்படி வந்துச்சுன்னு கேட்பீங்க. அந்த நுணுக்கம் என்றால், ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட தொகுதியில் நல்ல கடும் போட்டியை உருவாக்கிட்டார்கள் அல்லவா, அங்கேயெல்லாம் நடுநிலைய வாக்குகள், அதாவது திமுக வரக்கூடாது என்று நினைக்கும் நடுநிலை வாக்குகளை எல்லாம் வாங்கினாங்க. அப்போ வந்து இந்த நடுநிலை வாக்கு, இந்த பிற தொகுதியினுடைய வாக்குகள் சுமார் ஐந்து ச நான் அதாவது நான் கணித்திருந்தேன் இல்லையா, முப்பத்தி ரெண்டு சதவீதம் வருவாங்கன்னு, அதாவது இந்த அடிப்படை வாக்கை விட ஏழு சதவீதம் கூட வருவாங்கன்னு, குறைஞ்சபட்சம் மூன்று முதல் நான்கு சத நடுநிலை வாக்குகளை அந்த தொகுதிகளில் எடுத்து விட்டார்கள். அப்போ மூணு நாலு எடுத்துட்டாங்கன்னா இவங்க கட்சி வாக்கு எவ்வளோ உள்ளே நுழைஞ்சிருக்கு, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பத்தொம்போது சதம் தான் உள்ளே நுழைஞ்சிருக்கு. ஏன்னா மீதி கட்சி வாக்கு அந்த இன்னொரு நாலு பர்சன்ட் எங்கே போச்சு? அதுதான் இந்த பதினைந்து தொகுதிகளில் பிற கட்சிகளுக்கு சிதறடிக்கப்பட்டுள்ளன. ஏன்னா அதிமுக தான் முன்னெடுத்து வேலை செஞ்சால் தேமுதிக அப்படியே அந்த இதை கோர்த்து இழுத்து கொண்டு வந்திருக்கான். அதிமுக படுக்கிறப்ப தேமுதிக என்ன செய்யும்? அதே மாதிரி அதிமுக இப்போ யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரி அவங்களும் ஓட்டு போட்டு போயிருப்பாங்க. அதனால் இப்போ கட்சி அடிப்படை வாக்குகள் இந்த கூட்டணிக்கு இந்த தடவை உள்ளே நுழைஞ்சிருக்கிறது. ஏன்னா நான்கு சதவீதம் மூன்று அல்லது மூன்றிலிருந்து நான்கு அந்த கடுமையாக அவர்கள் போட்டியிட்ட பதினைந்து தொகுதிகளில் பெற்றுவிட்டார்கள். பதினைந்து முதல் பதினெட்டு தொகுதியில் பெற்றுவிட்டார்கள். ஆக ஒரு பத்தொம்போது சதவீதத்திலிருந்து இருபது சதவீதத்துக்குள்ள இவர்களுடைய கட்சி வாக்கு மட்டும்தான் கிடந்திருக்கிறது. ஆக உண்மையிலே இவருடைய கட்சி வாக்கு இதில் பார்த்தீங்கன்னா தேமுதிக ஒரு மூணு, அதிமுக பதினாறு சதம், இதுதான் இல்லை பதினேழு பதினேழு வைங்களேன், பதினேழு சதம் அதிமுக ஓட்டும், தேமுதிக ஓட்டும் ஒரு மூணு சதம் தான். இது இந்த கட்சி வாக்கு தான் இந்த எலெக்ஷனில் உள்ளேயே இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இவர்கள் வேலை சரியாக செய்யாதனுடைய விளைவை இந்த பதினேழுங்கிறது இன்னும் மூணுக்கு மேலே தான் வாங்கியிருக்கணும், நாலு. தேமுதிகவும் ரெண்டை கொண்டு வந்திருக்கோம். அந்த ரேஷியோ அந்த வேலை செஞ்சுருந்தால் அந்த தொகுதியில் தேமுதிகவும் வந்திருக்கும். ஏன்னா அப்போ இன்னும் ஐந்து சதவீதம் வாங்கியிருக்க வேண்டும். அப்போ அந்த ஐந்து வாங்கும்போது அந்த பதினைந்து தொகுதியில் நன்கு வேலை செய்யும்போது அந்த நடுநிலையிலேருந்து மூணு வரும், எட்டு வந்திருக்கும். அப்போ இவர்கள் எவ்வளவு பெற்றிருப்பாங்க? முப்பத்தி ஓரு சதவீத வாக்கை பெற்றிருப்பார்கள். இவர்கள் செய்து கோட்டை விட்டதனால் இன்று இந்த சதவீதத்தை பெற்றிருக்கிறார்கள். இதுவும் முழுமையாக கட்சி வாக்கல்ல. கட்சி வாக்குங்கிறது தி அதிமுக ஒரு பதினேழு சதம் தான் இந்த கூட்டணிக்கு வாக்காக வந்திருக்கிறது. தேமுதிகவினுடைய வாக்கு ஒரு மூணு சதம் தான் வந்திருக்கிறது. மீதி மூன்று மேற்பட்ட சதம் நடுநிலை வாக்கை வாங்கி விட்டார்கள். அந்த கடும் போட்டி ஏற்பட்ட இடத்துல நடுநிலை வாக்கு பிற வாக்கையும் வாங்கிட்டார்கள். இதுதான் சரியான கணக்கீடு. ஆக உண்மையான கட்சி பலத்திலேயே சுமார் இருவரும் சேர்ந்து ஒரு ஐந்து சதவீத வாக்கை கோட்டை விட்டு விட்டனர். இதில் தேமுதிகவின் தவறு கிடையாது. ஏன்னா தேமுதிக நொந்து போயிருந்தவர்கள் ஒரு எழுச்சியுடன் இந்த தடவை எப்படியாவது நமது வலிமையை காட்ட வேண்டும் என்று அனைத்து பகுதிகளிலும் மிக ஆர்வமாக, அஞ்சு பேர் இருக்கலாம், பத்து பேர் இருக்கலாம், அந்த இருக்கிறவன் மிக ஆர்வமாக வேலை செஞ்சான். அந்த ஆர்வம் அதிமுகவினர் நாமக்கல் மாதிரி பகுதியில் நல்லா செஞ்சாங்க. ஆனால் இப்போ ஏன் கோயம்புத்தூர்லேயே படுத்துக்கிட்டாங்களே, அண்ணன் வேலுமணி சைடு கொடுத்துட்டார்ல, திருத்தி கொள்ளுங்கள், இல்லைன்னா எல்லாம் நாசமாக போக போகிறீங்க, திருத்தி கொள்ளாட்டினா நீங்கள் உங்களுடைய பேராசை இது நடக்க போவதில்லை, ஒட்டுமொத்தத்துக்கு அதிமுக நாசமாக போகும், இதுதான் நடக்க போகுது. ஏன்னா இப்படி எல்லாம் வேலைகளை பார்த்து இவர்கள் இன்று இதுதான். ஆக இன்றும் வந்து கட்சி பலங்கிறது அந்த இருபது டு இருபத்தி ரெண்டு, குறைஞ்சபட்சம் இருபது இருக்கிறது அதிமுக, அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு வரை கூட சொல்ல முடியும். அதுபோல் தேமுதிகவால் இன்று நான்கு முதல் ஐந்து சத வாக்கை கொண்டு வரும் சக்தியில் இருக்கிறது. தேமுதிகவிற்கும் அது அவர்களுக்கு ஒரு தனியாக, ஏன்னா அவர்களும் தொடர்ந்து சரியான முறையில் இருந்தால்தான், நடந்தால்தான் அந்த நான்கு குறைந்தபட்ச வாக்கை தக்க வைத்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் அதுவும் அடுத்த தேர்தலுக்குள் கரைந்து போகும். அது தனி கட்டுரையில் நான் தேமுதிக பற்றி பார்ப்போம். ஆனால் அதிமுகவுடைய இன்றைய பலம் இதுதான். நான் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி கணித்த அந்த பலத்தில் தான் அதிமுக இன்றும் உள்ளது. குறைந்தபட்சம் இருபது, அதனுடைய அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு, இந்த ரேஷியோவில் தான் அதிமுகவின் பலம். இது அதிமுகவுக்காரனுக்கே நிறைய பேருக்கு புரியலை.
பிறகு பத்திரிகையாளனுக்கு என்னத்தை புரியும்? மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டே வாயில் வடை சுடுறவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? சும்மா பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு திரியிறானுங்க. திரிங்கடா திரிங்க. சரி, ரைட்டு. வணக்கம் நேயர்களே.